Let the world hear his word.
மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படியெல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் உரியவைகள். உபாகமம் 29வது அதிகாரம் 29வது வசனம். பிரபல சுவிசேஷகர் ஹாரி மோர்ஹவுஸ் ஒரு முறை ஒரு வீட்டிலே சிறப்பு விருந்தினராக தங்கி அங்கிருந்த சபைகள் ஒன்றிலே பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அவர் அங்கு தங்கியிருந்த போது அவர் இருந்த அறையின் கதவு லேசாக திறக்கும் சத்தம் கேட்டது. அவர் உள்ளே வேதாகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். மோர்ஹவுஸ் நிமிர்ந்து பார்ப்பதற்குள்ளாக அந்த கதவு மீண்டும் சாத்தப்பட்டது. மீண்டும் அதே போல கதவு திறக்கும் சத்தமும் பூட்டும் சத்தமும் கேட்டது. யாரோ உள்ளே வர விரும்புகிறார்கள் என்று அறிந்து கொண்ட மோர்ஹவுஸ் வேதாகமத்தை வாசித்தவாறே உள்ளே வாருங்கள் என்று அழைத்தார். கதவை திறந்து பார்த்தது அந்த வீட்டு சிறுமி ஒருத்திதான். அவள் போதகர் மோர்ஹவுஸின் முகத்தில் தெரிந்த தெய்வீக பிரசன்னத்தை பார்த்து வெகுவாக கவரப்பட்டாள். அவள் உள்ளே வந்து, நானும் உங்களைப் போல மாற விரும்புகிறேன் என்றாள். அவர் அமைதியாக, ரொம்ப நல்லது, நீயும் கிறிஸ்துவை போல மாறலாம் என்று கூறினார். பின்பு அவர் தன்னுடைய வேதாகமத்தை அந்த சிறுமியிடம் கொடுத்து ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை சத்தமாக வாசிக்கச் சொன்னார். ஆனால் அந்த அதிகாரத்தில் நாம், நம்முடைய என்று பன்மையில் வரும் பெயர் சொற்களை என், என்னுடைய என்று மாற்றி வாசிக்கச் சொன்னார். சிறுமியும் அந்த வேத பகுதியை இவ்வாறாக வாசிக்க ஆரம்பித்தாள். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நான் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் என்னால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு என் முகத்தை மறைத்து கொண்டேன். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார். அவரை எண்ணாமற் போனேன். மெய்யாகவே அவர் என்னுடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய துக்கங்களை சுமந்தார். நானோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினேன் என்ற வசனம் வரை வாசித்து நிறுத்திவிட்டாள். போதகர் மோர்ஹவுஸ் அவளை பார்த்து, நீ ஏன் நிறுத்திவிட்டாய், தொடர்ந்து வாசி என்றார். அவள் மீண்டும் இவ்விதமாக வாசிக்க ஆரம்பித்தாள். என்னுடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு என்னுடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். எனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன் என்ற வசனத்தை வாசித்ததும் அவளுடைய கண்ணீரை அவளால் அடக்க முடியவில்லை. சிலுவையில் தனக்காக பாடுபட்ட இரட்சகரின் முகத்தை மனதில் அவளுக்கு கொண்டு வர முடிந்தது. மோர்ஹவுஸ் அவளை பார்த்து, நாம் ரட்சிக்கப்படும்படி செய்ய வேண்டியது இதுதான். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன அந்த இரட்சகரை நீ விசுவாசித்து உன்னுடையவராக்கி கொண்டால் ரட்சிக்கப்படுவாய் என்றார். ஆம் பிரியமானவர்களே, வேதாகமத்தில் சொல்லப்பட்ட அனைத்து வசனங்களும் யாருக்காகவோ எழுதப்பட்டிருக்கிறது என்று எண்ணாமல் எனக்காகத்தான் எழுதப்பட்டிருக்கிறது என்று விசுவாசித்து வாசித்தால் நாம் அதன் நன்மைகளை நிச்சயமாக சுதந்தரித்துக் கொள்வோம்.
பவுலப்போஸ்தலன் சொல்வதைப் போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்ல வேண்டும். தாவீதும் தேவனை தனக்கு சொந்தம் பாராட்டிதான் குறிப்பிடுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொன்னதைப் போல நாமும் வேத வசனங்களை நமக்கு சொந்தமாக்க வேண்டும். அப்பொழுது அந்த வசனங்களில் உள்ள எல்லா நன்மைகளையும் விசுவாசத்தால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். God bless you. Have a blessed day.